ஆம், ஐம்பூதம் போற்றிடு என்ற தலைப்பிலே கவிதை வழங்க வருகின்றார் சங்கத்தமிழ் தொலைக்காட்சியின் மேலாண் இயக்குனர் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
சிறப்பு.
நன்றி அம்மா.
இன்றைக்கு என்னுடைய கவிதையின் தலைப்பு ஐம்பூதம் போற்றிடு. ஐம்பூதம் போற்றிடு. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, பஞ்சபூதங்களை இறையென போற்று. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, பஞ்சபூதங்களை இறையென போற்று. நீரின்றி அமையாது உலகு, நீரை சேமிக்க பழகு. நீரின்றி அமையாது உலகு, நீரை சேமிக்க பழகு. நீருடன் சிக்கனமான உன் உறவு தேடித் தருமே பண வரவு. நிலத்தை நிதமும் மிதிக்கின்றோம், குத்தித் தோண்டி பிளக்கின்றோம். பூமித்தாயின் பொறுமையை ஏற்று பூவுலகை நாளும் போற்று. பூமித்தாயின் பொறுமையை ஏற்று பூவுலகை நாளும் போற்று. பரிசுத்தத்தின் அடையாளம் நெருப்பு, பாங்காய் பயன்படுத்துவதே நம் பொறுப்பு. அசுத்தம் செய்யும் குப்பைகளை எரிக்க தூய்மைக்கு பசுமை கம்பளம் விரிக்க. அசுத்தம் செய்யும் குப்பைகளை எரிக்க தூய்மைக்கு பசுமை கம்பளம் விரிக்க. பரந்து விரிந்த கூரை ஆகாயம் பாதுகாத்து செய்யும் நமக்கு சகாயம். மாசில்லா பூவுலகை உருவாக்குவோம், விண்மண்டலத்தின் பரிசுத்தம் காப்போம். மாசில்லா பூவுலகை உருவாக்குவோம், விண்மண்டலத்தின் பரிசுத்தத்தை பாதுகாப்போம். யார் கையிலும் சிக்காத காற்று புயலாக மாறினால் ஓடுவாய் தோற்று. யார் கையிலும் சிக்காத காற்று புயலாய் மாறினால் ஓடுவாய் தோற்று. சுவாசிக்க தேவை உயிர்வளி, மாசற்ற காற்றாக வீச விடு வழி. சுவாசிக்க தேவை உயிர்வளி, மாசற்ற காற்றாக வீச விடு வழி. ஐம்பூதம் அதை போற்றிடு, எந்நாளும் அதை காத்திடு. ஐம்பூதம் அதை போற்றிடு, எந்நாளும் அதை காத்திடு. ஐம்பூதங்களை போற்றுவோம்.
இந்த தலைப்பு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் எழுதிய ஆத்திச்சூடியிலிருந்து எடுக்கப்பட்டது. நூல்வயல் பதிப்பகம் ஒரு கவிஞருக்கு நூறு கவிதைகள் என்ற விகிதத்தில் அந்த கவிதைகளை தொகுத்து நூலாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த கவிஞர்களுக்கான நூறு தலைப்புகளும் ஐயா எழுதிய ஆத்திச்சூடியிலிருந்து கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பிற்கு நான் இப்பொழுது கவிதை வழங்கியுள்ளேன். இந்த வாய்ப்பை எண்ணி பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். வாய்ப்பளித்த நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் அதை ஒளிபரப்பிய கவிதைக்களம் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், அந்த அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார். ஐம்பூதம் போற்றிடு. ஆமாம், நீலகண்ட தமிழன் ஐயாவின் பணியோ பெரியது. ஒவ்வொருவருக்கும் தலைப்புகளை கொடுத்து எழுத வைக்கிறார் என்பது இன்னும் சிறப்பு. கவிஞர்களை உற்சாகப்படுத்தி அதை எழுத தூண்டுவது. நீங்களும் அந்த தலைப்பிலே அருமையான கவிதை ஒன்றை தந்திருக்கிறீர்கள் சிவகாமி. பாராட்டுக்கள். நீரின்றி அமையாது உலகு என்பது, அதுபோல பூமியை நாங்கள் எவ்வளவு பிளக்கின்றோம், அமைதியாக எம்மை தாங்குகிறது என்றெல்லாம் அருமையாக குறிப்பிட்ட அந்த கவிதையை தந்திருந்தீர்கள். நன்றி அம்மா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. விருப்ப தலைப்புகளிலே கவிஞர் பெருமக்கள் கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள்.